வணக்கம், வாங்க, welcome to SAIKANDHI Kitchen. இன்றைக்கி நாம் கருப்பு கவுனி அரிசியை வச்சு கார பணியாரம் செய்ய போகிறோம். இந்த கருப்பு கவுனி அரிசி வந்து உடம்புல அழிவு நிலையில் இருக்கிற செல்களை வந்து புதுப்பிக்கிற தன்மை இதுக்கு இருக்குது. இதில் அயன் கண்டென்ட் நிறைய இருக்குது. இது ச எல்லா எல்லா வயதினரும் சாப்பிட்றதுக்கு ஆரோக்கியமான ஒரு ஃபுட்டு இது. அதனால் இந்த கவுனி அரிசியை வச்சு நம்ம எப்படி பணியாரம் செய்யலாம், கார பணியாரம் செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஏற்கனவே ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு முன்னாலே ஊற வச்சு வீட்டுக்குள்ளேயே ஃபேன் காற்றுலேயே காய வைக்கணும். ஈரமாக இருக்கும் போதே இதை அரைச்சிடணும். நீங்கள் மிஷினில் கொண்டு அரைக்கணும்னு அவசியம் இல்லை. வீட்டிலையே வந்து ஈர அரிசியிலேயே நல்லா நைஸாக அரைப்படும். அரைச்ச பிறகு அதை வந்து நல்லா சலிச்சிட்டு வ வதக்கி வச்சுக்கோங்க. மாவு வந்து வறுத்து வச்சுக்கோங்க. அப்போ வந்து இது கெட்டு போகாது. இது வந்து இப்போ ரொம்ப நேரம் ஊறத்துக்கு டைம் ஆகுங்கிறதுனால நான் வந்து முன்னாலேயே செஞ்சு ரெடியாக இந்த மாதிரி மாவை சலிச்சு வச்சுருக்கேன். ரொம்ப மாவு ஜல்லடையில் இடையில ரெண்டாவது ஜல்லடையில் இந்த மாதிரி சலிச்சு வச்சுக்கோங்க. கொஞ்சம் நைஸாக இருக்க வேண்டியதில்லை. கொஞ்சம் ரவை ரவையை விட கொஞ்சம் நைஸான பதத்தில் தான் இருக்குது. இதுக்கு வந்து நான் இட்லி மாவு எடுத்திருக்கேன். இது வந்து ரொம்ப ரஃப்பாக இருக்குங்கிறதுனால இந்த இட்லி மாவோட சேர்த்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா சாஃப்டாக இருக்கும். இதுக்கு வந்து நான் கொஞ்சம் தேங்காய் தண்ணி எடுத்திருக்கேன். தேங்காய் தண்ணி ஊற்றினா நல்லா மாவு வந்து நல்லா பொங்கி நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும். இந்த பணியாரம் வந்து சாஃப்டாக இருக்கும். இட்லி மாவில் வந்து கொஞ்சம் பனி இந்த தேங்காய் தண்ணி ஊற்றினா நல்லாயிருக்கும். இட்லி கூட நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நான் இப்போ என்னென்ன பொருட்கள் எடுத்துக்கேன்னு காட்டுறேன். இது வந்து ஒரு கப்பு அளவு இந்த மாவு எடுத்திருக்கேன். கவுனி அரிசி மாவு. இதுக்கு ஒரு கப் அளவு இட்லி மாவு. வீட்டில் புதுசாக அரைக்கிறோம்ல, மொதல் நாள் அரைச்சி மறுநாள் காலையிலே செய்யணும். ஏன்னா ரொம்ப நாள் புளிச்ச மாவு யூஸ் பண்ணக்கூடாது. இதுக்கு நான் கொஞ்சம் தேங்காய் தண்ணி எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், கடுகு உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், தேவையான அளவு உப்பு. தேங்காயை வந்து ஒரு ஒரு மூடி தேங்காயை வந்து இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டேன். ஏன்னா இது வந்து கொஞ்சம் ச ரஃப்பாக இருக்குங்கிறதுனால. இப்போ வந்து இந்த மாவை நம்ம வதக்கிறது எப்படின்னு பார்த்தலாம். ஏற்கனவே நான் அடுப்பு பற்ற வச்சு சூடு பண்ணிட்டேன். வானலை சூடு பண்ணிட்டேன். அதில் வந்து நம்ம அந்த மாவை வந்து வறுத்தலாம். எப்போ நீங்கள் மாவை அரைச்சாலும் உடனே நீங்கள் வறுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த மாவு ரொம்ப நாள் கெடாமல் அப்படியே இருக்கும். அது கிளாஸ் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா தன்மை மாறவே மாறாது. நீங்கள் எப்போ வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணலாம். நல்லா சிம்மில் வச்சு நல்லா ஆவி வர மாதிரி நீங்கள் நல்லா வறுத்துருங்க. நீங்கள் எப்போ தோசை செஞ்சாலும் அந்த பணியாரம் அதெல்லாம் செஞ்சால் இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு செஞ்சீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் இது ரொம்ப ஆரோக்கியம். இதை வந்து இப்போ நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து வறுபட்டுருச்சு. இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக ஆவி வரணும். இப்போ நீங்கள் இதில் புட்டு, பணியாரம் எல்லாமே செய்யலாம். கொழுக்கட்டை எல்லாமே இந்த மாதிரி மாவு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து நைட்டே ஊற போட்டு காலையில் நம்ம இது ச அரைக்கணும். இது ரொம்ப நேரம் ஊறுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். இந்த மாதிரி மாவாக நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியான பலகாரம், ஸ்நாக்ஸு இந்த மாதிரியெல்லாம் செய்யலாம். ஒரு டிஃபன் ஐட்டம் செய்யலாம். இப்போ வந்து நம்ம இந்த கார பணியாரத்துக்கு தாளிச்சுக்கலாம். இது ஒரு பாதி பச்சை மிளகா தான் நான் எடுத்திருக்கேன். இதுக்கு வேறு வெங்காயம்லாம் இது கிடையாது. வெறும் கடுகு உளுத்தம் பருப்பு இது தான் நம்ம போட்டு தாளிக்க போகிறோம். இப்போ கொஞ்சோண்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு நிறைய போட வேணாம், கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கோங்க எல்லாம். ஏன்னா பல்லில் கடிப்படும் அதிகமாக. இப்போ இது வறுபட்ட உடனே இது கொஞ்சம் செவக்கணும். இந்த கடலைப்பருப்பு அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். இதில் நம்ம இந்த கருவேப்பிலை, பச்சை மிளகாலாம் ஒரு பச்சை மிளகாயில் பாதி தான் நான் எடுத்திருக்கேன். ரொம்ப பொடுசாக கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா பச்சை மிளகா காரமாக இருக்கும். வதக்கிட்டு இந்த தேங்காய் தேங்காயும் அதிலே போட்டணும். நம்ம லைட்டாக வதக்கணும், ரொம்ப வதக்க வேண்டியது இல்லை. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இதை மாவு கூட நம்ம கலந்துடலாம். இது இப்படியே ஆறிக்கிட்டே இருக்கட்டும். சூடு ஆறிக்கிட்டே இருக்கும்போது நம்ம அந்த மாவு எப்படி கலக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். நான் ஒரு பெரிய ஸ்பூனால் மூணு ஸ்பூன் அளவு தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் வதக்கி வச்ச இதெல்லாம் தேங்காய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி. இது ஆனியன் கிடையாது. இப்போ நம்ம இதில் பணியாரக்கல்லை வந்து கா சூடு பண்ணி வச்சுக்கலாம். ஏற்கனவே நான் அடுக்கி வச்சேன். இது நான் நான் வந்து நான்ஸ்டிக் இல்லை, இது இண்டாலியம் தான். இந்த மாதிரி பழக்கி வச்சுக்கோங்க.
இப்போ இதில் நான் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு, ஏன்னா மாவில் இட்லி மாவுலேயும் கொஞ்சம் உப்பு இருக்கும், அதனால் பார்த்து உப்பு போட்டுக்கோங்க. இந்த தேங்காய் தண்ணி கொஞ்சோண்டு இதில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா அப்போ தான் அது சாஃப்டாக நல்லாயிருக்கும். நம்ம சோடாப்பு கலக்க வேண்டியதில்லை. இந்த தேங்காய் தண்ணி கலந்தீங்க அப்படின்னா சோடாப்பு தேவையில்லை. சோடாப்பு இல்லாமல் இந்த பணியாரம் வந்து சாஃப்டாக இருக்கும். இதில் வந்து நான் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவில் போடுறேன் நான். இதில் தேவையான அளவு உப்பு எல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணி கலந்துட்டோம். இது கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் வச்சாச்சு மாவு. நீங்கள் செய்யறதுக்கு கொஞ்சம் முன்னால் பத்து நிமிஷம் முன்னாலே இந்த மாவு வந்து ரெடி பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நல்லா ஊறி வரும். இப்போ கல் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம அந்த மூடி போட்டு மூடிடலாம். இப்போ வந்து வெந்துருச்சு. நம்ம வந்து பரட்டி போடணும். இந்த பணியாரத்தை வந்து பரட்டி போடணும். ரொம்ப நேரம் டைம் எடுக்கும் வேகிறதுக்கு. அந்த ஒயிட் பணியாரம் மாதிரி இருக்காது. இந்த கவுனி அரிசி பணியாரம் வந்து கொஞ்சம் நேரம் டைம் எடுக்கும். அப்போ தான் வந்து உள்ளே நல்லா வேகும். நீங்கள் மாவு வந்து நல்லா நைஸாக அரைச்சிருங்க. நைஸாக அரைச்சா தான் வரும். இப்போ நல்லா வெந்துருச்சு.
It will take more time to get cook.
ரொம்ப நேரம் டைம் எடுக்கும் இது. உடம்புக்கு ரொம்ப நல்லது. வேகலை அப்படின்னா உள்ளார வந்து அப்படியே குழ குழன்னு இருக்கும். அதனால் நீங்கள் வந்து ரொம்ப நேரம் வேக வச்சுருங்க.
ம்.
இப்போ அப்படி பெரட்டி போட்டுருங்க. மாவு வந்து ரொம்ப நைஸாக இருக்கணும். ரொம்ப ஒரு அரை மணி நேரம் ஊறணும், கலந்து வச்சு ஊறணும். அப்போ தான் நல்லா வரும் பணியாரம். இல்லைன்னா அடி பிடிக்கும். இப்போ கவுனி அரிசி கார பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இது தேங்காய் சட்னியோடு சாப்பிட்டா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. எல்லோரும் செஞ்சு சாப்பிட்லாம் இது.
இதை சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. என்னுடைய சாய்காந்தி கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks.